அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்க. நம்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சிவப்பு அவல் வச்சு ரொம்பவும் டேஸ்டியான ஹெல்த்தியான அவல் பாயாசம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அவல் பார்த்திங்கன்னா சிகப்பு அவல் ரொம்ப வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. ஆனால் வீக்லி ஒன்ஸாவது பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக சாப்பிடாத குழந்தைங்களும் நல்லா டேஸ்டியாக விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான தேங்காய் பால், தண்ணி சேர்க்காம. இதுக்கு கொஞ்சம் கார்னிஷ்காக டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சம் நட்ஸு கொஞ்சம் தேங்காவை கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பட் வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அவலை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா மண் தூசி ஏதாவது இருக்கும். அதனால் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நாம் அதுக்கப்புறமா அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். முதல்ல வந்து ட்ரையாக ஃப்ரை பண்ணுங்கள். அந்த ஈரப்பதம் கொஞ்சம் சோக் ஆகிற அளவுக்கு நம்ம ட்ரையாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெய் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோம். எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சீக்கிரம் கருகிடும். இப்போ இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே நான் வந்து அந்த ஈரப்பதம்லாம் போயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் லைட்டாக. அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து சீக்கிரம் வந்து அந்த தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா அவல் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணியை ஆட் பண்ணி அவலை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து நல்லா வந்து ஸ்வீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், மாஷா அல்லாஹ் நம்முடைய அவல் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. போட்ட தண்ணி எல்லாமே வந்து நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பாலில் நல்லா வந்து இன்னமும் வேகணும். சிகப்பு அவல் அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதனால் கொஞ்சம் நம்ம வந்து சோக் பண்ணி போட்டிருந்தோன்னா சீக்கிரம் வெந்துடும். அந்த தேங்காய் பால்லையே வந்து நல்லா வந்து வெந்து நல்லா இந்த மாதிரி திரண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் 2 ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துங்க, வேணா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சில பேருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. பட் சேர்த்தோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் போட்டிருக்கனால அதுவே நல்லா டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதில் ஏலக்காவும் போட்டோன்னா இன்னும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவருக்காக தான். இந்த ஸ்டேஜ் பாருங்கள், மாஷா அல்லாஹ் நல்லா அந்த தேங்காய் பால் அந்த அவலோடு சேர்ந்து சுண்டி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் வேணாம் அப்படின்னாலும் சர்க்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பதத்தில் வெல்லம் ஆட் பண்ணுங்கள். ரொம்பவும் ட்ரை ஆக விடாதீங்க, ரொம்பவும் தண்ணி வச்சு ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா இது ஆற ஆற வந்து நல்லா திக்காயிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கூட நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் பழத்தை ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து தேங்காய் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஆப்ஷனல் தான். சில பேருக்கு தேங்காய் அதில் இருக்கிறது பிடிக்காது, ஆனால் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மெண்டு அந்த அவல் சாப்பிடும்போது அதில் க்ரன்ச்சியாக வந்து நல்லா மெண்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இதில் வந்து சாப் பண்ண தேங்காவை ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா நெய்யில் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம தேங்காவை வறுத்து எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வறுபட்டுருச்சு தேங்காய். நெய்யிலே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பாயாசத்தை ரெடி பண்ணிக்கலாம். மாஷா அல்லாஹ், ரொம்பவும் டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாயாசம் தான். குழந்தைங்க மோஸ்ட்லி வந்து அவல் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.